சொத்து குவிப்பு வழக்குகளில் இருந்து அமைச்சர்கள் Thangam Thennarasu, K K S S R Ramachandran ஆகியோர் விடுவிக்கப்பட்ட உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. இந்த வழக்கை ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் மீண்டும் விசாரிக்கும்படி நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் உத்தரவிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினோரு வரையிலான கருணாநிதி தலைமையிலான திமுக ஆட்சியின் போது இருவரும் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்ததாக லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அமைச்சர் கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரனும் அவரது மனைவி ஆதிலட்சுமியும் நாற்பத்தி நான்கு கோடியே ஐம்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் சொத்து சேர்த்ததாக கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். அதேபோல் அமைச்சர் தங்கம் தென்னரசு மற்றும் அவரது மனைவி மீது வருமானத்திற்கு அதிகமாக எழுபத்தி ஆறு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் சொத்து சேர்த்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் இருந்து இருவரையும் விடுவித்து ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இந்த உத்தரவுகளை மறு ஆய்வு செய்யும் வகையில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தாமாக முன்வந்து வழக்குகளை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டார். அவர் இன்று வழங்கிய உத்தரவில் இருவரும் விடுதலை செய்யப்பட்ட உத்தரவை ரத்து செய்வதோடு ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் மீண்டும் இந்த வழக்கை தினசரி விசாரித்து விரைந்து தீர்ப்பளிக்க வேண்டும் என உத்தரவிட்டார். அதன்படி வரும் செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி அமைச்சர் கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரனும் பதினோராம் தேதி அமைச்சர் தங்கம் தென்னரசுவும் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராக வேண்டும் என்றும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் உத்தரவிட்டார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.